பொள்ளாச்சியில் அக்டோபர் பதினொன்று அன்று தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறையினர் சார்பில் தீ தடுப்பு நடவடிக்கைகள் மற்றும் அவசர நிலை மேலாண்மை குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு மற்றும் செயல் விளக்கம் வழங்கப்பட்டது. வாங்க கற்றுக்கொள்வோம் என்ற தலைப்பில் தமிழகம் முழுவதும் பொதுமக்களிடையே தீ பாதுகாப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் முயற்சியாக இந்நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக பொள்ளாச்சி தீயணைப்பு நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தீ விபத்து நேரங்களில் துரிதமாக செயல்படுவது, தீ பரவலை தடுப்பது, உயிர் மற்றும் உடைமைகளை காப்பது போன்ற முக்கிய அம்சங்கள் குறித்து செயல் விளக்கம் அளிக்கப்பட்டது. தீயணைப்பு வீரர்கள் தீயணைக்கும் கருவிகளின் பயன்பாடு, தண்ணீர் குழாய்கள் மற்றும் மீட்பு சாதனங்களை பயன்படுத்தும் நடைமுறை விளக்கம், திடீர் தீ விபத்து ஏற்பட்டால் தப்பிக்க வேண்டிய வழிமுறைகள் ஆகியவற்றை நேரடியாக காட்சியளித்து விளக்கினர். அத்துடன் கோடை காலங்களில் தொழிற்சாலைகள், பள்ளிகள், கல்லூரிகள், ரயில் நிலையங்கள், பேருந்து நிறுத்தங்கள் போன்ற கூட்டம் நிறைந்த இடங்களில் தீ பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகின்றன தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகின்றன என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர். kovai மாவட்ட தீயணைப்பு உதவி அலுவலர் அழகர்சாமி தெரிவித்ததாவது: தீயணைப்பு துறையின் முக்கிய பணி தீயை அணைப்பது மட்டுமல்ல, மக்களிடையே தீ தடுப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதே பிரதான நோக்கமாகும். வீடுகள் அல்லது குடியிருப்புகளில் பாம்பு அல்லது விலங்கு புகுந்தாலும் தீ விபத்து ஏற்பட்டாலும் நூற்றி ஒன்று என்ற அவசர எண் மூலமாக தகவல் அளிக்கலாம். கட்டுப்பாட்டு அறையிலிருந்து உடனடியாக சம்பந்தப்பட்ட நிலையத்திற்கு தகவல் வழங்கப்பட்டு துரிதமாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். பொள்ளாச்சி தீயணைப்பு நிலையத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தீயணைப்பு வீரர்கள், துறை அதிகாரிகள், பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் பலர் பங்கேற்றனர்.
துறை சார்பாக இன்றும் நாளையும், அதாவது சனி மற்றும் ஞாயிறு ஆகிய இரண்டு தினங்களில் வாங்கள் கற்றுக்கொள்வோம் அப்படின்ற தலைப்பில் தமிழகம் முழுவதும் அனைத்து பொதுமக்களுக்கும், தமிழகத்தில் இருக்கின்ற தீயணைப்பு நிலையங்கள் அனைத்திலும் பொதுமக்கள் அழைத்து அவர்களுக்கு தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகளின் துறையின் அந்த பணிகளை விளக்கமாக அவங்களுக்கு பாடமாக நடத்தி மற்றும் செயல் விளக்கம் காண்பிக்க நம்ம தீயணைப்புத்துறையின் இயக்குனர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே இன்று பொள்ளாச்சி நிலையத்தில் பொதுமக்கள் மத்தியில் இந்த தீயணைப்புத்துறையின் செயல்பாடுகள் மற்றும் அந்த தீ விபத்து ஏற்பட்டால் எவ்வாறு செயல்பட்டு துரிதமாக செயல்பட்டு நாம் எளிதில் தீயை கட்டுப்படுத்தி நம்மளையும் நமது உடைமைகளையும் உயிர்களையும் மற்றும் பொருட்களையும் எவ்வாறு பாதுகாத்துக் கொள்வது என்பது இன்று தீயணைப்புத்துறையின் சார்பாக பொள்ளாச்சி நிலையத்திலே பொதுமக்களுக்கு செய்து காண்பிக்கப்பட்டது. இந்த கோடை காலத்தில் வந்து இந்த கம்பெனிகளுக்கு சென்று அவர்களுக்கு எவ்வாறு தீ விபத்து ஏற்பட்டால் தீ விபத்தில் என்னென்ன வகைகள் உண்டு, எவ்வாறு அதை கட்டுப்படுத்துவது என்பதை இந்த நிலையத்திலிருந்து, அதாவது பொள்ளாச்சி ஒவ்வொரு நிலையத்தில் இருக்கின்ற சுற்றுப்புறத்தில் இருக்கின்ற தொழிற்சாலைகள், கல்லூரிகள், பள்ளிகள், பொதுமக்கள் கூடும் இடங்கள், ரயில்வே நிலையங்கள், பஸ் நிறுத்தங்கள் போன்ற இடங்களுக்கெல்லாம் சென்று அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது தீயணைப்புத்துறையின் அடிப்படை கடமை. தீ விபத்தை கட்டுப்படுத்துவது, மீட்பு பணிகளில் ஈடுபடுவதோடு மட்டுமல்லாமல் பொதுமக்களுக்கு இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவது என்பது தீயணைப்புத்துறையின் அடிப்படை கடமையாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வீட்டில் அல்லது வசிக்கும் பொதுமக்கள் வசிக்கும் இடங்களில் அச்சுறுத்துகின்ற பாம்புகளை பிடிப்பதற்கு அந்தந்த தீயணைப்பு நிலையங்களுக்கு ஒரு எண் தரப்பட்டிருக்கிறது.
இது வந்து பொதுவான எண். அதோ அது மட்டும் இல்லாது நூற்றி ஒன்று நூற்றி ஒன்று என்ற எண்ணிலே நீங்கள் தீ விபத்தாக இருந்தாலும் சரி, இல்லது பாம்பு பிடிப்பதாக இருந்தாலும் சரி, இல்லது விலங்குகளை மீட்பதாக இருந்தாலும் சரி, நூற்றி எண் ஒன்று என்ற எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டால் போதும். உங்களுக்கு அந்த ரிங் சவுண்டு கூட கேட்குறதுக்கு டைம் கொடுக்க மாட்டாங்க. உடனே சென்னையில் உள்ள கட்டுப்பாட்டு அறையில் அந்த ரிசீவரை எடுக்கக்கூடிய ரிங்கு கூட கொடுக்க மாட்டாங்க. உடனே எடுத்து எந்த இடத்துல பாம்பு இருக்குது, எந்த இடத்துல விலங்குகள், எந்த உங்களுக்கு தேவை உதவி தேவைப்படுது அப்படின்றதை தொடர்பு கொண்டு அதற்கு அருகில் உள்ள தீயணைப்பு நிலையத்தை உடனடியாக அவர்களே தொடர்பு கொண்டு உங்களுடைய விலாசத்தை முகவரியும் கொடுத்து உடனடியாக அதை போய் அட்டன் பண்ணுவதற்கு அவர்கள் ஏற்பாடு செய்து விடுவார்கள்.